Welcome to Jarajit Nethra baby names channel.
ததரா நட்சத்திரம் போன்றவள் நிமராலஜன் ஐந்து. தமிழினி இனிமையானவள் நிமராலஜன் இரண்டு. தமிழ்ச்செல்வி தமிழ் மகளின் பெருமை கொண்டவள் நிமராலஜன் நான்கு.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Tamil மகள் தமிழ் மொழியின் மகள் நிமராலஜன் ஆறு. தளி மழைத்துளி போன்றவள் நிமராலஜன் ஐந்து. தளிர் மென்மையான இலை போன்றவள் நிமராலஜன் ஏழு. தாமரை நீர் வாழ் மலர் போன்றவள் நிமராலஜன் ஒன்று. தாரணா சிந்தனை கொண்டவள் நிமராலஜன் ஒன்று. தாரணி மலர் போன்றவள் நிமராலஜன் ஒன்று. தாளை நறுமணமுள்ள செடி போன்றவள் நிமராலஜன் ஏழு. தாளினி மருத்துவ குணம் கொண்டவள் நிமராலஜன் இரண்டு. தில்லை சம்பா நெல் வகை போன்றவள் நிமராலஜன் ஒன்பது. துகிரா பவளம் போன்றவள் நிமராலஜன் மூன்று. துகிர்தா பவளம் போன்றவள் நிமராலஜன் மூன்று. தென்றல் இதமான காட்சி போன்றவள் நிமராலஜன் இரண்டு. தேன்மொழி இனிமையான மொழி பேசுபவள் நிமராலஜன் ஏழு.
மேலும் தங்களுக்கு அதிகமான பெயர்கள் வேண்டுமென்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.